அடுத்த விளையாட அணி ஈவேரா பகவதி.
Point for BRA.
PRK 2 புள்ளிகளும் விநாயகா பிரதர்ஸ் புள்ளி எதுவும் இல்லாமல் இருக்கிறார்.
Point for BRA.
Point for
BRA.
BRA வாணியம்பாடி 3 புள்ளிகளும் விநாயகா சேலம் புள்ளி ஏதும் எடுக்காமலே விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆஹா,
மீண்டும் ஒரு புள்ளி.
மீண்டும் ஒரு புள்ளி கொள்கிறோம்.
BRA.
பகவதி நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெரியவண்டிவட்டம் சப்ரு பேக்கரி அவர்களும் வருகை தருமாறு பணிந்து
கொண்டிருக்கிறார்கள். அடுத்த விளையாட வேண்டிய அணி ஈவேரா பகவதி. இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இவர்கள் வெளியே போனது நீங்க உள்ள வரணும். பிஆர்ஏ வாணியம்பாடி 5 புள்ளிகளும் விநாயகா சேலம் 3 புள்ளிகளும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். 1 point BRA.
உள்ளங்களும் விழா மேடைக்கு
பிஆர்ஏ நல்ல பிடிப்பா இது. One bonus Salem. Half time.
அனைத்து உள்ளங்களையும் விழா மேடைக்கு வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
1 point BRA. One bonus. பாருங்க. சேலம் வினயாக 6 புள்ளிகளும் வாணியம்பாடி BRA 7 புள்ளிகளை பெற்று சூப்பர் மிக அருமையாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
விளையாட்டு வீரர்களும் இரண்டு
அடுத்து விளையாட வேண்டிய அணி ஈவேரா பி பகவத் சிங். இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சூப்பர் ஜம்புப்பா. 2 புள்ளிகள், 2 புள்ளிகள் BRA, 2 புள்ளிகள் BRA, 2 புள்ளிகள்.
என்ன
2 3 மணித்துளிகள்.
இந்த ஆட்டம் முடியாத கடைசி இரண்டே இரண்டு மணித்துளிகள் உள்ளது. 1 point Salem Vinayaka. Sir argument பண்ணாங்க, அம்பையர் கரெக்டாக பண்ணுவாங்க.
இரண்டு அணியும் சம புள்ளிகளை எடுத்து மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். BRA 10 புள்ளி, சேலம் 10 புள்ளி. இரண்டு அணிகளும் மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இரண்டு அணி விளையாட்டு வீரர்களும்
10-10. இரண்டு அணிகளும் 10-10.
இந்த ஆட்டமுடிவதற்கு ஒரே ஒரு மணித்துளிகள் உள்ளன. வெற்றி யாருக்கு என்று நிச்சயம் என்ன, ஒரே ஒரு மணித்துளிகள் உள்ளன. இரண்டு அணியும் 10-10 என்ற சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
எங்கள் விழாவிற்கு நன்கொடை அளித்த அனைத்து நல்லுள்ளங்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அடுத்து விளையாட வேண்டிய அணி ஈவேரா பகவத் சிங். இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கணும். லேட் பண்ணா அப்புறமா எங்களை யாரும் கஷ்டப்படுத்திக்காதுங்கப்பா. உடனடியாக அடுத்து விளையாட வேண்டிய அணி பகவத் சிங் ஈவேரா. இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த விழாவிற்கு நன்கொடை வழங்கிய அனைத்து உள்ளங்களும் விளையாட்டு.